அனைவருக்கும் வணக்கம். 2026இல் வரப்போகிற tnpsc எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற வகையில் ஒன்லைனர் கொஸ்டின் டைப்பில் இந்த வீடியோ ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இதை ஜஸ்ட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே போதும், எல்லா கொஸ்டினும் கவர் ஆயிரும். லைன் பை லைன் ஒரு கொஸ்டின் விடாமல் எல்லா கொஸ்டினுமே கவர் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம 7th வரலாறுல இருக்க முக்கியமான வினா விடைகளை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டன் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசு வலுவான அரசாக கோலோச்சியது எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் 200 ஆண்டுகள். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் 1565. விஜயநகரம் யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஹரிஹரர் புக்கர். ஹரிஹரர் புக்கரின் ஆன்மீக குரு யார்? ஆன்சர் வித்யாரண்யர். ஹரிஹரர் புக்கர் தங்களது ஆன்மீக குருவிற்கு மதிப்பளிக்கும் வகையில் சூட்டிய நகரத்தின் பெயர் வித்யாநகர். விஜயநகர பேரரசில் இருந்த மரபுகள் யாவை? ஆன்சர் சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. விஜயநகர பேரரசுக்கும் பாமினி அரசுக்கும் இடையில் மோதல் வர காரணமாக இருந்த பகுதி எது? ஆன்சர் கிருஷ்ணா கோதாவரிக்கு இடைப்பட்ட பகுதி. ஹரிஹரர் புக்கர் எந்த வம்சத்தைச் சேர்ந்தவர்கள்? ஆன்சர் சங்கம வம்சம். மதுரை சுல்தானியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த முதலாம் புக்கரின் மகன் யார்? ஆன்சர் குமார கம்பனா. மதுரை கைப்பற்றப்பட்டதை தெளிவாக கூறும் நூல் எது? ஆன்சர் மதுரா விஜயம். புக்கர் இயற்கை எய்திய பிறகு அரியணை ஏறியது யார்? ஆன்சர் இரண்டாம் ஹரிஹரர். இரண்டாம் ஹரிஹரர் பாமினி அரசிடமிருந்து கைப்பற்றிய இடங்கள் எவை? ஆன்சர் பெல்காம், கோவா. ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி வம்ச அரசர்களை தோற்கடித்தவர் யார்? ஆன்சர் முதலாம் தேவராயர். சங்கம வம்சத்தின் தலைசிறந்த அரசர் யார்? ஆன்சர் இரண்டாம் தேவராயர். சங்கம வம்சத்தின் கடைசி அரசரான இரண்டாம் விருப்பாட்சி ராயரை கொலை செய்தவர் யார்? ஆன்சர் சாளுவ நரசிம்மர். சாளுவ வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் சாளுவ நரசிம்மர். துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் நரசநாயக்கர். துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்குரியவர் யார்? ஆன்சர் கிருஷ்ணதேவராயர்.
சிறையில் இருந்த பாமினி சுல்தான் முகமது ஷாவை திரும்ப அரியணையில் ஏற வைத்தவர் யார்? ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் பிரதாபருத்திரனுடன் போர் புரிந்தவர் யார்? ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். கோல்கொண்டா சுல்தானை தோற்கடித்தவர் யார்? ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். பிஜய்பூர் சுல்தானிடமிருந்து ரெய்ச்சூரை கைப்பற்றியவர் யார்? ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயரின் தலைநகர் எது? ஆன்சர் ஹம்பி. கிருஷ்ணதேவராயர் கட்டிய புகழ்பெற்ற கோவில்கள் எவை எவை? ஆன்சர் ஹம்பி கிருஷ்ணசாமி கோவில், ஹசாரா ராமசாமி கோவில், விட்டலாசாமி கோவில். அரேபியாவிலிருந்தும் ஈரானிலிருந்தும் அதிக எண்ணிக்கையில் குதிரைகளை இறக்குமதி செய்தவர் யார்? ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் அவையின் 8 இலக்கிய மேதைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் அஷ்டதிகஜங்கள். 8 இலக்கிய மேதைகளுள் மிகவும் மகத்தானவர் யார்? ஆன்சர் அல்லசானி பெத்தனா. கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து அடுத்தபடியாக அரியணை ஏறியவர் யார்? ஆன்சர் அச்சுதராயர். விஜயநகர பேரரசின் திறமைமிக்க தளபதியாக இருந்தவர் யார்? ஆன்சர் ராமராயர். விஜயநகர படைகள் தோற்கடிக்கப்பட்ட போர் எது? ஆன்சர் தலைக்கோட்டை போர். யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவித்த விஜயநகர பகுதி எது? ஆன்சர் ஹம்பி. ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் திருமலை தேவராயர். ஆரவீடு வம்சத்தின் தலைநகராக இருந்த இடம் எது? ஆன்சர் பெனுகொண்டா. விஜயநகர அரசு இறுதியாக வீழ்ச்சியுற்ற ஆண்டு? ஆன்சர் 1646. விஜயநகர அரசில் மண்டலங்களை நிர்வகிக்க நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மண்டலேஸ்வரா. கிராமத் தலைவர் விஜயநகர பேரரசில் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் கவுடா. விஜயநகர பேரரசு வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர்? ஆன்சர் வராகன். விஜயநகர அரசின் நீர் மேலாண்மை பற்றி கூறிய வெளிநாட்டு பயணி யார்? ஆன்சர் அப்துல் ரசாக்.
குடிசை தொழில்களை முறைப்படுத்திய தொழிற்சார் அமைப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் கில்டுகள். விஜயநகர அரசு வணிகம் செய்த நாடுகள் எவை? ஆன்சர் பாரசீகம், தென்னாப்பிரிக்கா, போர்ச்சுகல், அரேபியா, சீனா, தென்கிழக்காசிய நாடுகள், இலங்கை. தெலுங்கு இலக்கியத்தின் தலைசிறந்த நூல் எது? ஆன்சர் அமுக்த மால்யதா. கிருஷ்ணதேவராயர் எழுதிய நாடக நூல் எது? ஆன்சர் ஜாம்பவதி கல்யாணம். பாண்டுரங்க மகாத்யம் நூலை எழுதியவர் யார்? தெனாலிராமன். விஜயநகரின் கட்டிடக்கலை எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் விஜயநகர பாணி. 1347இல் தௌலதாபாத் நகரை கைப்பற்றியவர் யார்? ஆன்சர் அலாவுதீன் ஹசன். அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது தலைநகரை எங்கு அமைத்தார்? ஆன்சர் குல்பர்கா. 1429இல் தலைநகர் குல்பர்காவில் இருந்து எங்கு மாற்றப்பட்டது? ஆன்சர் பீடாருக்கு. பாம்பன் ஷாவை தொடர்ந்து அரச பதவி ஏற்றவர் யார்? ஆன்சர் முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷாவுக்கும் வாரங்கால் அரசுக்கும் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் 1368. ஷானாமா என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பிர்தௌசி. பாமினி அரசிற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தவர் யார்? ஆன்சர் முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷாவால் 1367இல் கட்டப்பட்ட முதல் மசூதி எது? ஆன்சர் மகா மசூதி. முதலாம் முகமது ஷாவிற்கு பிறகு அரியணை ஏறியவர் யார்? ஆன்சர் முஜாஹித். முஜாஹித் இறப்பிற்கு பின் 1378இல் அரியணை ஏறியவர் யார்? ஆன்சர் இரண்டாம் முகமது. பாமினி அரசின் பிரதம அமைச்சராகவும் குறிப்பிடத்தகுந்த ஆளுமையாகவும் விளங்கியவர் யார்? ஆன்சர் மகமது கவான். உலக புகழ்பெற்ற மகமது கவானின் மதராசா எங்கு இருந்தது? ஆன்சர் பீடாரில் இருந்தது.
இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் யார்? ஆன்சர் பாபர். பாபர் தனது 12வது வயதில் சொத்தாக பெற்ற அரசு எது? ஆன்சர் பர்கானா. காபூலை பாபர் கைப்பற்றிய ஆண்டு? ஆன்சர் 1505. முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் 1526. முதலாம் பானிபட் போரில் பாபரால் தோற்கடிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் இப்ராஹிம் லோடி. முகலாய வம்ச ஆட்சியின் தலைநகரமாக விளங்கியது? ஆன்சர் ஆக்ரா. பாபர் 1527இல் ராணா சங்காவை தோற்கடித்த இடம் எது? ஆன்சர் கன்வா. கன்வா போர் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் 1527. சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் 1528. பாபர் வங்காளம் மற்றும் பீகார் தலைவர்களை வெற்றி கொண்ட ஆண்டு? ஆன்சர் 1529. பாபர் இயற்கை எய்திய ஆண்டு? ஆன்சர் 1530. பாபரின் சுயசரிதை நூல் எது? ஆன்சர் துசுக்கி பாபரி. பாபர் தன் இறப்புக்கு பின்னால் வாரிசாக அறிவித்தது யாரை? பாபர் தனக்கு பின் வாரிசாக அறிவித்தது யாரை? ஆன்சர் ஹுமாயூன். ஷெர்ஷா சூர் ஹுமாயூனை தோற்கடித்த ஆண்டுகள் எவை? ஆன்சர் 1539 மற்றும் 1540. தோல்வியடைந்த ஹுமாயூன் தப்பித்து எங்கு சென்றார்? ஆன்சர் ஈராக்கிற்கு சென்றார். ஹுமாயூன் மீண்டும் டெல்லியை கைப்பற்றிய ஆண்டு எது? ஆன்சர் 1555. ஹுமாயூன் இயற்கை எய்திய ஆண்டு? ஆன்சர் 1556. ஆக்ராவில் சூர் வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஷெர்ஷா சூர். 1556இல் ஹுமாயூன் இறப்பிற்கு பிறகு அரியணை ஏறியவர் யார்? ஆன்சர் அக்பர். அக்பருக்கு பகர ஆளுநராக இருந்தவர் யார்? ஆன்சர் பைராம் கான்.
சூர் வம்சத்தின் ஹெமு என்னும் தளபதி டெல்லியின் ஆக்ராவை கைப்பற்றிய ஆண்டு? ஆன்சர் 1556. இரண்டாம் பானிபட் போர் 1556இல் நடைபெற்ற போது ஹெமுவை தோற்கடித்தவர் யார்? ஆன்சர் பைராம் கான். அகமது நகர் அரசின் பகர ஆட்சியாளராக இருந்த புகழ்பெற்ற ராணி யார்? ஆன்சர் சந்த் பீவி. அக்பர் ராணா உதய் சிங்கை தோற்கடித்த ஆண்டு? ஆன்சர் 1568. அக்பர் சித்தூரை கைப்பற்றிய ஆண்டு? ஆன்சர் 1568. அக்பர் ரந்தாம்பூரை கைப்பற்றிய ஆண்டு? ஆன்சர் 1569. ஹால்டிகாட் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் 1576. அக்பர் உதய்சிங்கின் மகனான ராணா பிரதாப்பை எந்த போரில் தோற்கடித்தார்? ஆன்சர் ஹால்டிகாட் போரில். அக்பர் இயற்கை எய்திய ஆண்டு? ஆன்சர் 1605. அக்பரின் சமாதி எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் சிக்கந்தராவில். முஸ்லிம் அல்லாதோர் மீது விதிக்கப்பட்ட ஜிசியா வரியை நீக்கியவர் யார்? ஆன்சர் அக்பர். பதேப்பூர் சிக்கிரியில் அக்பரால் கட்டப்பட்ட மண்டபம் எது? ஆன்சர் இபாதத் கானா. அக்பர் அவையில் இருந்த சிறந்த நூல் ஆசிரியர்கள் யார்? ஆன்சர் அபுல் பாசல், அப்துல் பைசி, அப்துல் ரஹீம் கான். அக்பர் அவையில் இருந்த சிறந்த கதையாசிரியர் யார்? ஆன்சர் பீர்பால். அக்பர் அவையில் இருந்த திறமையான அதிகாரிகள் யார்? ஆன்சர் ராஜா தோடர்மால், ராஜா பகவன் தாஸ், ராஜா மான்சிங். அக்பர் அவையில் இருந்த இசை மேதை யார்? ஆன்சர் தான்சேன். அக்பர் அவையில் இருந்த ஓவியர் யார்? ஆன்சர் தஷ்வந்த். அக்பருக்கு பின் அரியணை ஏறியவர் யார்? ஆன்சர் ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உலகத்தை கைப்பற்றியவர். ஜஹாங்கீரால் தூக்கிலிடப்பட்ட சீக்கிய தலைவர் யார்? ஆன்சர் குரு அர்ஜுன் சிங்.
ஜஹாங்கீர் அவைக்கு வருகை புரிந்த வெளிநாட்டு பயணி யார்? Answer Thomas Roe. ஆங்கிலேயர்கள் தங்கள் முதல் வணிக மையத்தை அமைத்த இடம் எது? ஆன்சர் சூரத். ஜஹாங்கீருக்கு பின் அரியணை ஏறியவர் யார்? ஆன்சர் ஷாஜஹான். ஷாஜஹான் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உலகத்தின் அரசர். ஷாஜஹான் அகமது நகரை தன் அரசுடன் இணைத்த ஆண்டு? ஆன்சர் 1632. யாருடைய ஆட்சியில் முகலாயரின் புகழ் உச்சம் பெற்றது? ஆன்சர் ஷாஜஹான். ஷாஜஹான் நோய்வாய்ப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1657. ஷாஜஹான் 8 ஆண்டுகள் கைதியாக எங்கு இருந்தார்? ஆன்சர் ஷாபர்ஸ் அரண்மனையில். முகலாய மாமன்னர்களில் கடைசி அரசர் யார்? ஆன்சர் அவுரங்கசீப். அவுரங்கசீப் தனக்கு சூட்டிக்கொண்ட பெயர் என்ன? ஆன்சர் ஆலம்கீர். ஆலம்கீர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உலகை கைப்பற்றியவர். இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் யார்? ஆன்சர் அவுரங்கசீப். அவுரங்கசீப் தக்காணம் சென்ற ஆண்டு எது? ஆன்சர் 1689. அவுரங்கசீப் ஆட்சியின் போது ஆங்கிலேயர்கள் நிறுவிய வணிக மையங்கள் எவை எவை? ஆன்சர் சென்னை, கொல்கத்தா, பம்பாய். பிரெஞ்சுக்காரர்கள் நிறுவிய முதன்மை வணிக மையம் எது? ஆன்சர் பாண்டிச்சேரி. மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் அக்பர். அக்பர் அனைத்து மதத்தையும் இணைக்க கடைபிடித்த முறை எது? ஆன்சர் தீன் இலாகி. புராண கிலாவை கட்டியவர் யார்? ஆன்சர் ஷெர்ஷா. ஷெர்ஷாவின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட நினைவு சின்னம் எது? ஆன்சர் சசாரம் கல்லறை மாடம். முத்து மசூதி மற்றும் ஜும்மா மசூதியை கட்டியவர் யார்? ஆன்சர் ஷாஜஹான். பிபிகா மக்பாரா எனும் கல்லறை மாடம் எங்குள்ளது? ஆன்சர் அவுரங்காபாத்.
டெல்லியில் உள்ள செங்கோட்டை எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் லால் குயிலா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் இன்னும் சில கொஸ்டின்ஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.